வாய்ந்த எல்லா സംഘടനകളും എല്ലാ സ്ഥാപനങ്ങളും ദേശം ദൈവം ചിന്താഗതിയുള്ള എല്ലാ മനസ്സുള്ളവരും ഇന്ന് ഈ ഗുരുപൂർണിമ വിழா നടത്തിക്കൊണ്ടിരിക്കുന്നതാണ്. இருக்கிறது எல்லாருமே மலையாளிஸ் தான். நிகழ்ச்சி நடக்கிறது தமிழ்நாட்டில். அதனால நான் தப்பு தப்பான மலையாளத்தில் பேசுறேன் അല്ലേ? ഈ ഗുരുപൂർണിമ മഹോത്സവ നല്ല നാളിൽ വേദിയിലിരിക്കുന്ന ഗുരുക്കന്മാർ, സദസ്സിൽ വന്നിട്ടുള്ള എല്ലാ ഗുരുക്കന്മാർ, നമ്മളെല്ലാവരെയും ആശീർവദിച്ചു കൊണ്ടിരിക്കുന്ന യോഗീശ്വരന്മാർ, തമ്പുരാന്മാർ, ഭഗവാൻ എല്ലാവരും നമസ്കാരം പണിந்து ഈ ഗുരുപൂർണിമ வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்து சென்றிருக்கின்ற மரியாதைக்குரிய ஜெயசீலன், இந்த புரோகிராமை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய டாக்டர் சுரேஷ்குமார், விருதுகள் வழங்கி வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற டாக்டர் சாம்ராஜ்.